கௌதம் சில்ல நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் வந்து காவியா முன்னாடி இருக்காங்க. அத்தை அத்தை எனக்கு என்னோட குழந்தை தான் முக்கியம். என்னால் கதிர் கூட நிம்மதியாலாம் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலை இந்த குழந்தைய எனக்கு போதும் அத்தை, என் குழந்தைய காப்பாற்றுங்க, சொல்லுங்க அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து அவங்களுக்கு காட்டுறது எல்லாம் டவுன் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே டாக்டர் வந்து அதிர்ச்சி தர மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் சொல்லுங்க, இல்லாட்டி ரொம்பவே கஷ்டமாயிடும், டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது காவியாவோட அம்மா அப்பா எங்கே இருக்காங்க? அவங்க கல்யாணம் ஃபங்க்ஷனுக்காக வெளியில் வந்து போகிறாங்க, அதனால அவங்களால இப்போதைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வெளியூரில் இருக்கனால. அச்சச்சோ, இப்போ அவங்களையும் கன்சல்ட் பண்ணி ஆகணுமே. உடனே Indira வந்து பேசுகிறாங்க. எனக்கு அம்மா அப்பா எல்லாமே வந்து எங்கள் அத்தை தான். எங்கள் அத்தை என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு தான் நான் கட்டுப்படுறேன். காவியாவோட ஹஸ்பண்ட் யாரு? கதிர். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கும் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா இங்கே இருந்து யாரும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு எல்லாரும் வெளியில் போங்கன்னு சொன்னோன்னா சட்டு சட்டுன்னு எல்லாரும் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. இருப்பினும் காவியா வந்து பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் வந்து ஜெயா வந்து தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப, அத்தை அத்தை எனக்கு என் குழந்தை தான் முக்கியம், என் குழந்தைய வந்து காப்பாற்றுங்க, என்னோட குலசாமியே நீ தான் காவியா, அப்படி இருக்கும்போது உன்னை விட எனக்கு குழந்தை வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா என் மகளை வந்து காப்பாற்றிருங்க, இன்னொரு வாட்டி என் மகளை கண்டிப்பாக என்னால் இழக்கலாம் வாய்ப்பே இல்லை, தயவு செஞ்சு என் பொண்ணை வந்து காப்பாற்றி கொடுத்துருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. உங்கள் முடிவை சொல்லிட்டீங்களே, நீங்கள் போங்க, இருந்தாலும் கருவை காப்பாற்ற எங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து சோகமாக வந்து நிற்கிறாங்க. என்னால் ஏற்றுக்க முடியல. ஜெயா வந்து குழந்தைய பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அக்காவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? அத்தை எங்கள் அம்மா போல் எல்லாமே வந்து கரெக்டாக தான் முடிவெடுப்பாங்க. இருப்பினும் எனக்கு பயமாக இருக்குது கௌதம் அப்படின்னு சொல்லும்போது நான் எப்படியுமா வந்து காவியா வேண்டான்னு சொல்லுவேன், காவியா தானம்மா என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க மனசுக்குள்ளேயே நம்ம ஜெயா. டாக்டர் வந்து வெளில வந்துடுறாங்க. யார்கிட்டையும் எதுவும் பேசாமல் உன்னை கௌதம் வந்து கதறி அழுகுறாங்க. என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லி Indira லேருந்து ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து ஃபீலிங்காக இருக்கிறப்ப ஜெயா முன்னாடி டாக்டர் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் மருமகளை சாரி சாரி உங்கள் மகளை உங்கள்கிட்ட காப்பாற்றி கொடுத்தாச்சு. ஆனால் உங்கள் பேர குழந்தைய என்னால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல மருத்துவர் சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ராகினிக்கு பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. கதிர்க்கு ராகினி இவ்வளோ நேரம் வந்து குழந்தைய தான் காப்பாற்ற சொல்லுவாங்க அம்மாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் காவியா தான் எனக்கு இன்னொரு குழந்தைமா. அப்படி இருக்கும்போது நான் எப்படி காவியா வேணான்னு சொல்லுவேன்? அத்தை ரொம்ப சந்தோஷம் அத்தை, நீங்கள் என்னோட குலசாமி அத்தை அப்படின்னு சொல்லி Indira வந்து காலில் வந்து உழுவுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயா காலில் ஒன்றை வந்து எமோஷனல் ஆகிட்டாங்க. நம்ம ஜெயா நீ எந்திரிமா, இனிமேட்டு நீ தாமா வந்து காவியா இங்கே எல்லாரையும் வந்து பத்திரமா பார்த்துக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து Indira மருமலா ஏற்றுக்கிட்டோன்னு சொல்லாமல் எல்லா பொறுப்பும் வந்து Indira வுக்கு வந்து நீ தான் இனிமேட்டு எல்லாத்தையும் குடும்பத்தையும் வந்து தலைமை தாங்கணுங்கிற அளவுக்கு பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. உள்ளே இருக்கிறவ குலசாமிமா, குலசாமியை யாரும் வேணான்னு சொல்லுவாங்களா? காவியா என்னோட பொண்ணு, இன்னொரு வாட்டி என் பொண்ணை இழக்கக்கூடிய சக்தியெல்லாம் எனக்கு கிடையாது, நீங்கள் எல்லாருமே என்னோட பொண்ணுங்கிற மாதிரி சூப்பராக பேசுகிறாங்க அந்த இடத்துல.
சுப்பிரமணியனை காப்பாற்றுறதுக்காக ஒரு வக்கீலை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க நம்ம Indira வும் கௌதமும். ஆனால் இந்த பரபரப்பான ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சதுனால அவங்க அதை டோட்டலாக வந்து மறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாரத்தை ராகினி வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுட்டாங்க. என்னது இந்த குழந்தைங்களை நம்பவே முடியாது போல இருக்கே, சின்ன பசங்கன்னு சொல்கிறது சரியா போச்சு. இப்போ ஜட்ஜி வந்து என்னை கண்ணாமண்ணான்னு திட்டுவாரே, இப்போ என்ன பண்ண போகிறோம், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ஏரிங் வந்து வந்துடும், ஆனால் எதுவுமே என்னால் செய்ய முடியாமல் இருக்கே, இவங்க வருவாங்களா இல்லை மறந்துட்டாங்களா, இப்படி வந்து பொறுப்பே இல்லாமல் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர் வந்து கோவத்தில் இருக்காங்க Indira மேலேயும் கௌதம் மேலேயும். ஃபோன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, சுவிட்ச் ஆஃப்னே வருது. Indira சொல்லும், நம்ம கௌதம் சொல்லும். அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரில. அவங்களோட அசிஸ்டண்ட் வராங்க. சார் அடுத்தது நம்ம கேஸ் தான். சரி இப்போ நீ என்ன பண்ணுறன்னா ஒரு அரை நாள் வந்து டைம் வந்து கேளு, கடைசி இயரிங்காக வந்து இன்றைக்கி டேட்டில் வந்து வாய்தா வந்து மாற்று, சரியா, ஜட்ஜுக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேளு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ஜட்ஜி திட்டுவாங்க, வேறு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கிளைண்ட் இருந்தால் இப்படி தான் ஆகும், கேளுப்பா, அவங்க வேணால் பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், நம்ம பொறுப்பு இல்லாமல் இருக்க முடியுமா என்ன, அப்படியே வந்து கேளுனோன்னே அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க வழக்கறிஞரோட அசிஸ்டண்ட்டு. ஒரு பக்கம் கதிருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கதிர்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்க நான் வீட்டுக்கு போன உடனே வந்து நான் உங்களை ரெண்டு பேரும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஏன்னா வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் தான் எல்லாருமே இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க புரிஞ்சுக்கிட்டேன், கொஞ்சம் சீக்கிரம் அவங்கள வந்து ஆதாரத்தோடு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவியா வந்து உறைஞ்சி போய் அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பெட்டில். என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருக்காங்க. ஒரு வேளை இவ பைத்தியமாயிடுவாளோ அப்படின்னு சொல்லி ராகினி வந்து சொல்கிறாங்க. உன்னை கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜெயா. ஏய் வாய் வச்சுக்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டியா, உன் இஷ்டத்துக்கு என்ன வேணான்னு பேசுவியா அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் வந்து என்ன செய்யணும்னு தெரியாம, நான் மட்டும் இப்போ என் மருமகளுக்கு மட்டும் நல்லபடியாக ஆயிட்டான்னு வச்சுக்கேன், இந்த மாதிரி வார்த்தை வந்து கேட்டுருந்துச்சுன்னா கண்ணம் பழுத்திருக்கும், என்னடியே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அப்பா கோவப்படாதீங்க அமைதியா இருங்கன்னு வெற்றி வந்து பேசுறாங்க அந்த இடத்துல. இப்படி உறைஞ்சி போயிருக்காங்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பமோ யாராவது ஒருத்தர் காவியா பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு அன்பா பாசமாக பேசணும் சரியா. ஹேமா, சுபா, Indira மூணு பேருக்கு இதான் டியூட்டி. நான் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே தான் இருப்பேன். நான் இல்லைன்னா கூட இங்கே யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் மூணு பேர் இல்லாமல் காவியா இங்கே இருக்கவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லும்போது இதை விட்டால் எங்களுக்கு வேற என்னத்தை வேணும், காவியாவை நாங்கள் அன்பா பாசமாக பார்த்துக்கிறோம், எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, எங்களுக்கு காவியா மட்டும் நல்லபடியாக இருந்தால் அதுவே போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவியா குழந்தைய பற்றி கேட்டால் என்ன பண்ணுறது, ஏன்னா குழந்தை வந்து இருக்கிறப்ப அவங்க ஜெயா கிட்ட வந்து பேசியிருந்தாங்க, அதையே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. குழந்தைக்கு அம்மாவா அப்பாவா கௌதமோ Indira வும் இருந்துப்பாங்கன்னு தான் ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம காவியா வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்க வயிற்றுல எதுவும் இல்லைங்கிறத அவங்களால உணர முடியறதுனால அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம காவியா. அப்பன்னு பார்த்து வெற்றி வந்து பேசுகிறாங்க. என்னப்பா இன்னைக்கு சுப்பிரமணியனை வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு ஏதோ ஆதாரம் எதுவும் ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்கலாமே, கோர்ட்டில் வந்து இன்னைக்கு ஈரிங்காமே, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி வந்து நம்ம வெளியில் போகிறது, ரொம்ப கஷ்டமாச்சு. அது மட்டும் இல்லாமல் கோர்ட் டைம் வேறு முடிஞ்சிருச்சு, தயவு செஞ்சு போங்க, இன்னைக்கு லாஸ்ட் கேஸாக தான் உங்களோட ஃபைலை வந்து மாற்றி வச்சுட்டாங்களாம் வழக்கறிஞர் கஷ்டப்பட்டு, நீங்கள் ஆதாரத்தோட போங்கன்னு சொல்லும்போது அப்படியா அப்போ நான் சுப்பிரமணியனை நீ காப்பாற்றிடலாமா அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் உறைஞ்சிருந்த காவியா அப்பாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணுங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல நம்ம காவியா.
என்னடி ஆச்சு, ஏன் இவ இப்படி கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ராகினி வந்து யோசிக்கிறாங்க. அப்பா தானே கூட்டிகிட்டு வந்தா போச்சுன்னு ஜெயா வந்து செம்மையாக முறைக்கிறாங்க. உடனே வந்து ராகினி வந்து அமைதியாயிட்டாங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துருவாமா அப்படின்னு நம்ம ஜெயா வந்து இந்திராட்ட வந்து பேசுகிறாங்க. சொல்லுமா, நீ சொல்கிற வார்த்தையில தான் இருக்குது, கவனமாக யோசிச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது நான் அப்பாவை கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துடுறேன்க்கா, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு Indira வந்து ஹக் பண்ணுறாங்க. நம்ம காவியா மனசு உடஞ்சி போயிட்டாங்க. அப்பாவை பார்க்கணுங்கிற மாதிரி திருப்பியும் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பம் வந்து பக்கத்தில் இருக்கிறப்ப சரி நாங்கள் போயிட்டு அந்த ஆதாரத்தோட வரோம்னு சொல்லி ஆதாரம் எடுக்கலாம்னு சொல்லி போகிறாங்க. எப்படியோ காவியா அன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. டாக்டர் வந்து சொன்னாங்க ரொம்ப நாள் ஆகும்னு நினச்சேன், உடஞ்சி போய் விஷயம், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி இது எல்லாமே நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு அந்த பீரோ வந்து திறக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு ட்ராயர் இருக்குது. அந்த ட்ராயரை வந்து இழுத்து பார்க்குறாங்க. பார்த்தா உள்ளுக்குள்ளே ஆதாரம் எதுவுமே இல்லை. ஏன்னா பச்சை கலர் ஃபைல் தான் வச்சுருந்தாங்க. இந்த விஷயத்தை எடுக்கிறதுக்கு தான் சாப்பாட்டில் எல்லாரையும் தூங்குற மாதிரி வச்சுட்டு இந்த ஃபைலில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல கௌரியும் நம்ம ராகினி இது தெரியாமல் வந்து அந்த ட்ராயருக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃபைல்லாம் தேடி பார்க்குறாங்க. உடனே Indira வந்து பட்டமாயிட்டாங்க. என்ன பண்ணுன்னே தெரியாமல் நிதானம் இல்லாமல் ஆயிட்டாங்க. எங்கள் அப்பாவை வெளியில் கொண்டு வர முடியாதா? ஏன் என்னாச்சு? ஃபைலை காணோம். என்னது ஃபைலை காணுமா? ஃபைல் இங்கே தானமா இருந்துச்சு, நீ நௌரி Indira நான் பார்க்குறேன்னு சொல்லி கௌதம் வந்து அங்கே தேடுறாங்க. அவங்களுக்கும் அந்த பச்சை கலர் ஃபைல் வந்து இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா அதை தவிர வேறு எல்லா ஃபைலும் இருக்குது. எல்லா ஃபைலும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை எப்படா இங்கேருந்து போயிருக்குங்கிற மாதிரி கௌதம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாசா எமோஷனலாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.